கோவை சின்னியம்பாளையம் அருகே உள்ள மயிலம்பட்டி பகுதியில் ஆர்த்திடா பவுண்டேஷன் அமைப்பின் சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. கோவை சின்னியம்பாளையம் அருகே உள்ள மயிலம்பட்டி பகுதியில் ஆர்த்திடா பவுண்டேஷன் என்ற தனியார் தொண்டு நிறுவனம் இயங்கி வருகிறது. இந்த அமைப்பின் சார்பாக ஏழை எளிய மக்களும் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படும் வகையில் அவர்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் இருகூர், மயிலம்பட்டி, கரையாம்பாளையம் பகுதி ஏழை எளிய மக்களுக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் இனிப்புகள், பட்டாசுகள் மற்றும் புத்தாடைகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஆர்த்திடா பவுண்டேஷன் அறக்கட்டளையின் நிறுவனர் நீனா ஆர்த்திடா தனது கரங்களால் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள், தூய்மை பணியாளர்கள் என பலரும் கலந்து கொண்டு புத்தாடைகள் வழங்கிய அறக்கட்டளை நிர்வாகிகளுக்கு நன்றிகளை தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.